இந்த வீடியோவின் உள்ளடக்கம் எனது அறிவையும் அனுபவத்தையும் பிரதிபலிக்கிறது. எனது தனிப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொள்வதை நோக்கமாகக் கொண்டாலும், வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. ஜோதிட சாஸ்திரத்தில் அனைத்து கிரகங்களின் பொதுவான குணாதிசயங்களை ஆராய்ந்து வருகிறோம். இந்த காணொளியில் ராகுவின் தன்மையைப் பற்றி பார்ப்போம். இந்து புராணங்களின்படி ராகு மற்றும் கேதுவின் கதையானது ஒரு காலத்தில் ஒரே உயிரினத்தின் ஒரு பகுதியாக இருந்த இரண்டு அழியாத உயிரினங்களை உள்ளடக்கியது. தேவர்கள் அல்லது கடவுள் மற்றும் அசுரர்கள் அமிர்தம் என்று அழைக்கப்படும் அழியாமையின் அமிர்தத்தை தேடி கடலை கலக்க ஒன்றாக வேலை செய்தனர். மகாவிஷ்ணு மந்திரவாதியான மோகினி வடிவில் தேவர்களுக்கு அமிர்தத்தை பகிர்ந்தளித்தார். ஆனால் ஸ்வர்பானு என்ற அசுரன் தேவ வேடமிட்டு அமிர்தத்தை குடித்தான். சூரிய தேவன் மற்றும் சந்திர கடவுள் ஏமாற்றத்தை கவனித்து மோகினியை எச்சரித்தனர். பதிலுக்கு விஷ்ணு தனது தெய்வீக ஆயுதமான சுதர்சன சக்கரத்தால் ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார். ஸ்வர்பானு ஏற்கனவே அமிர்தத்தை உட்கொண்டதால் அவர் அமரத்துவமடைந்தார். அவரது துண்டிக்கப்பட்ட தலை ராகு என்றும் அவரது உடல் கேதுவாகவும் மாறியது. ஜோதிடத்தில் ராகு நிறைவேறாத ஆசைகளை குறிக்கிறது. அதன் செல்வாக்கு ஒரு நபரின் ராசி அட்டவணையில் வைக்கப்படும் வீடு அல்லது பாவத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ராகு லக்னத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டில் நிலைநிறுத்தப்பட்டால் அது முந்தைய வாழ்க்கையிலிருந்து அந்த வீட்டில் தொடர்புடைய நிறைவேறாத ஏக்கங்களை வெளிப்படுத்துகிறது. இதன் விளைவாக ஒரு நபர் இந்த வாழ்க்கையில் அந்த வீட்டைப் பற்றிய ஏராளமான நன்மைகளைப் பெற்றாலும் அவர் இன்னும் திருப்தியற்றவராக உணரலாம். மின்சாரம், ஓட்டுநர், ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில்கள், ஜவுளி, வெளிநாட்டு மொழிகள், ஒருவரின் தாய்மொழி தவிர வெளிநாட்டு கலாச்சாரங்கள், மதங்கள் மற்றும் ஆட்டோமொபைல் மற்றும் போக்குவரத்து தொழில்கள் போன்ற நவீன கூறுகளுடன் ராகு தொடர்புடையது. இது வெளிநாட்டு, பிற சாதி, மதம் அல்லது ஒருவரின் சொந்த அனுபவங்களுக்கு வெளியே உள்ள விஷயங்களுடன் தொடர்புடைய வாழ்க்கையின் அம்சங்களைக் குறிக்கிறது.